ஓம் சாந்தி. சிலர் வகுப்பு கேட்பதற்கு ரொம்ப தூரத்திலிருந்து நாங்கள் வருகிறோம் என்று சாக்குப்போக்கு சொல்கிறார்கள். பாபா, நாங்கள் தூரத்தில் இருக்கிறோம், எனவே தினமும் எங்களால் படிக்க முடியாது என்ற சாக்குப்போக்கு உங்களுடைய இந்த படிப்பில் நடக்காது. ஒரு சிலர் நாங்கள் பத்து மைல் தூரத்தில் இருக்கிறோம் என்பார்கள். அட, பாபாவின் நினைவில் நீங்கள் பத்து மைல் கூட கால்நடையாக செல்கிறீர்கள் என்றாலும் கூட ஒரு பொழுதும் களைப்பு ஏற்படாது. எவ்வளவு பெரிய கஜானா எடுப்பதற்காக செல்கிறீர்கள். தீர்த்தங்களில் மனிதர்கள் தரிசனம் செய்வதற்காக கால்நடையாக செல்கிறார்கள். எவ்வளவு அடி வாங்குகிறார்கள். இதுவோ ஒரே ஒரு விஷயமாகும். நான் இவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் வீடு ஐந்து மைல் தூரத்தில் உள்ளது என்று கூறுகிறீர்கள். ஆகா, கஜானாவை எடுப்பதற்காக ஓடி வந்தாக வேண்டும். அமர்நாத்தில் தரிசனம் செய்வதற்காக மட்டுமே எங்கெங்கிருந்தோ வருகிறார்கள். இங்கோ அமர்நாத் பாபா சுயம் கற்பிக்க வந்துள்ளார். உங்களை உலகத்தின் அதிபதியாக ஆக்க வந்துள்ளேன். நீங்கள் சாக்கு போக்கு கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அதிகாலை அமிர்த வேளை யார் வேண்டுமானாலும் வர முடியும். அந்த நேரத்தில் எந்த பயமும் இல்லை. யாரும் உங்களை கொள்ளையடிக்கவும் மாட்டார்கள். ஒருவேளை ஏதாவது பொருள், நகைகள் ஆகியவை இருந்தால் பறிப்பார்கள். திருடர்களுக்கு தேவையே பணம் மற்றும் பொருட்கள் தான். ஆனால் ஒருவருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் பின் நிறைய சாக்குப்போக்கு கூறுவார்கள். படிப்பது இல்லை என்றால் பிறகு தங்கள் பதவியை இழக்கிறார்கள். தந்தை வருவதும் பாரதத்தில் தான், பாரதத்தில் தான் சொர்க்கமாக ஆக்குகிறார். ஒரு நொடியில் ஜீவன் முக்திக்கான வழியை கூறுகிறார். ஆனால் ஒருவர் முயற்சி செய்தால் செய்தால் கட்டாயம் பதவியை பெற முடியும். அடியை எடுத்து வைக்க விட இல்லை என்றால் எப்படி போய் சேர முடியும்? ஆகவே தந்தை கூறுகிறார், தந்தை அளிக்கும் ஞான பொக்கிஷங்களை பெறுவதற்காக ஓடோடி வர வேண்டும். இதில் எந்த ஒரு வித சாக்கு போக்கும் கூறக்கூடாது. தந்தையின் நினைவில் பத்து மைல் கால்நடையாக நடந்தாலும் கூட களைப்பு தென்படாது. சாந்தி. ஓம். இன்றைய முரளியில் தந்தை உயர்வான அதிர்ஷ்டம் எது என்று கேட்கிறார். பாருங்கள் இனிமையான குழந்தைகளே, பழைய உலகத்தின் முட்களை புது உலகத்தின் மலராக ஆக்குவது இது திறமைசாலி தோட்டக்காரர்களாகிய உங்களுடைய வேலையாகும்.
கேள்வி கேட்கிறார், சங்கமயுகத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஒரு சிரேஷ்டமான மிக சிறந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள்? பதில், முள்ளிலிருந்து நறுமணமுள்ள மலராக ஆவது. இது எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்த அதிர்ஷ்டமாகும். ஒருவேளை ஏதாவது ஒரு விகாரம் உள்ளது என்றாலும் அது முள்ளாகும். முள்ளிலிருந்து மலர் ஆனீர்கள் என்றால் அப்பொழுதுதான் சத்தோ பிரதானமான தேவி தேவதை ஆவீர்கள். குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது இருபத்தோரு தலைமுறைகளுக்கு தங்களுடைய சூரிய வம்ச அதிர்ஷ்டத்தை அமைக்க வந்துள்ளீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இனிமையான இனிமையான ராஜ்யத்தையும் இல்லத்தையும் நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். ஆத்மா நினைவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு சென்டரிலும் முட்களிலிருந்து மலராக ஆகி கொண்டிருக்கிறார்கள். மலர்களில் கூட வரிசை கிரமமாக இருக்கிறார்கள் அல்லவா? சிவன் மீது மலர்களை அர்ப்பணிக்கிறார்கள். ஒருவர் ஏதோ ஒரு விதமான மலரை அர்ப்பிக்கிறார், மற்றொருவர் இன்னொரு விதமான மலரை அர்ப்பிக்கிறார். ரோஜா மலர் மற்றும் எருக்கம் பூவிற்கிடையே இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? இதுவும் தோட்டமாகும். ஒரு சிலர் மல்லிகைப்பூ, ஒரு சிலர் சண்பகப்பூ, ஒரு சிலர் ரத்தின ஜோதி, ஒரு சிலர் எருக்கம் பூவாக உள்ளார்கள். இச்சமயத்தில் எல்லோரும் முட்களாக இருக்கிறார்கள் என்பதை குழந்தைகள் அறிவார்கள். இந்த உலகமே முட்களின் காடாகும். இதை புதிய உலகத்தின் மலராக உருவாக்க வேண்டும். இந்த பழைய உலகத்தில் இருப்பவர்கள் முட்கள். எனவே பாடலில் கூட நாங்கள் பழைய உலகத்தின் முள்ளிலிருந்து புது உலகத்தின் மலராக ஆவதற்காக தந்தையிடம் வந்துள்ளோம் என்று கூறுகிறார்கள். அந்த தந்தை புது உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். முள்ளிலிருந்து மலராக, அதாவது தேவி தேவதை ஆக வேண்டும். பாடலின் பொருள் எவ்வளவு எளிதானது. நாம் புது உலகத்திற்கான அதிர்ஷ்டத்தை எழுப்புவதற்கு வந்துள்ளோம். புது உலகம் சத்தியுகமாகும். ஒருவருடைய சதோ பிரதானமான அதிர்ஷ்டமாகும். ஆகவே இந்த பழைய உலகத்தில் என்ன அதிர்ஷ்டத்தை அமைப்பீர்கள்? நீங்கள் வருங்கால புது உலகத்தில் தேவதை ஆவதற்கான அதிர்ஷ்டத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த தேவதைகளை எல்லோரும் வணங்கியபடியே வந்துள்ளார்கள். நாமே தான் அதே தேவதைகளாக பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தோம். பிறகு நாமே தான் பூஜாரி ஆகின்றோம். இருபத்தோரு பிறவிகளுக்கு ஆஸ்தி தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. அதற்கு இருபத்தோரு தலைமுறை என்று சொல்லப்படுகிறது. தலைமுறை என்பது முதுமை பருவ நிலை வரைக்குமானதாக கூறப்படுகிறதா.
தந்தை இருபத்தோரு தலைமுறைக்கான ஆஸ்தி அளிக்கின்றார். சாந்தி. ஓம் சாந்தி. ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பழைய உலகத்தின் முட்களை புது உலகத்தின் மலராக ஆக்குவது இது திறமைசாலி தோட்டக்காரர்களாகிய உங்களுடைய வேலையாகும். கேள்வி: சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஒரு சிரேஷ்டமான மிக சிறந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள்? பதில்: முள்ளிலிருந்து நறுமணமுள்ள மலராக ஆவது. இது எல்லாவற்றையும் விட மிக உயர்வான அதிர்ஷ்டமாகும். ஒருவேளை ஏதாவது ஒரு விகாரம் உள்ளது என்றாலும் அது முள்ளாகும். முள்ளிலிருந்து மலர் ஆனீர்கள் என்றால் அப்பொழுதுதான் சத்தோ பிரதானமான தேவி தேவதை ஆவீர்கள். குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது இருபத்தோரு தலைமுறைகளுக்கு தங்களுடைய சூரிய வம்ச அதிர்ஷ்டத்தை அமைக்க வந்துள்ளீர்கள். பாடல்: அதிர்ஷ்டத்தை எழுப்பி வந்துள்ளேன். ஓம் சாந்தி. பாடலை குழந்தைகள் கேட்டீர்கள். இதுவோ சாதாரண பாடலாகும். ஏனெனில் நீங்கள் தோட்டக்காரர்கள், தந்தை தோட்டத்தின் எஜமானராவார். இப்பொழுது தோட்டக்காரர்கள் முட்களிலிருந்து மலர்களாக்கி அலங்கரிக்க வேண்டும். இந்த வார்த்தை மிகவும் தெளிவாக உள்ளது. மேலும் இந்த பழைய உலகத்தில் என்ன அதிர்ஷ்டத்தை அமைப்பீர்கள்? நீங்கள் வருங்கால புது உலகத்தில் தேவதை ஆவதற்கான அதிர்ஷ்டத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த தேவதைகள் எல்லோரும் வணங்கியபடியே வந்துள்ளனர். நாமே தான் அதே தேவதைகளாக பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தோம். பிறகு நாமே தான் பூஜாரி ஆனோம். ஆகவே இது மரண உலகம், ராவண ராஜ்யமாகும். இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் விகாரங்கள் பிரவேசமாகி உள்ளது. ஒருவருக்குள் ஏதாவது ஒரு விகாரம் இருந்தாலும் கூட முள் ஆனார்கள் அல்லவா? ஒருவேளை தோட்டக்காரனுக்கு ராயல் நறுமணம் உள்ள மலராக ஆக்க தெரியவில்லை என்று தந்தை நினைப்பார். தோட்டக்காரன் திறமையாக இருந்தார் என்றால் நல்ல நல்ல மலர்களை தயாரிப்பார். வெற்றி மாலையில் கோர்க்கப்படுவதற்கு தகுதியுள்ள மலர்கள் வேண்டும். தேவதைகளிடத்தில் நல்ல நல்ல மலர்கள் எடுத்து செல்கிறார்கள். உதாரணமாக எலிசபெத் ராணி வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது முற்றிலுமே முதல் தரமான மலர்களின் மாலை தயாரித்து எடுத்து செல்வார்கள் அல்லவா? அது போலத்தான் இங்கும் கூட.
மேலும் வெற்றி மாலையில் வருவதற்கு முக்கிய ஆதாரம் படிப்பாகும். படிப்போ ஒன்றே ஒன்றுதான். அதில் தேர்ச்சி பெறுபவர்களோ வரிசை கிரமமாக இருப்பார்கள் அல்லவா? எல்லாமே படிப்பை சார்ந்ததாகும். ஒரு சிலரோ வெற்றி மாலையில் எட்டு மணிகள் வருகிறார்கள், ஒரு சிலர் நூத்தி எட்டில், ஒரு சிலர் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டில் வம்சாவளி அமைக்கிறார்கள் அல்லவா? எப்படி விருட்சத்தின் கூட வம்சாவளி வெளிப்படுகிறது. முதன் முதலில் ஒரு இலை, இரண்டு இலை, பின் வளர்ந்து கொண்டே போகும். இதுவும் விருட்சம் தானாகும். நாங்கள் தூரதேசத்தில் இருந்து வந்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள் சிலர். எனவே தினமும் எங்களால் படிக்க முடியாது என்று சாக்குப்போக்கு உங்களுடைய இந்த படிப்பில் நடக்காது. ஒரு சிலர் நாங்கள் பத்து மைல் தூரத்தில் இருக்கிறோம் என்பார்கள். அட, பாபாவின் நினைவில் நீங்கள் பத்து மைல் கூட கால்நடையாக செல்கிறீர்கள் என்றாலும் கூட ஒரு பொழுதும் களைப்பு ஏற்படாது. எவ்வளவு பெரிய கஜானா எடுப்பதற்காக செல்கிறீர்கள்? தீர்த்தங்களில் மனிதர்கள் தரிசனம் செய்வதற்காக கால்நடையாக செல்கிறார்கள், எவ்வளவு அடி வாங்குகிறார்கள். இதுவோ ஒரே நகரத்தின் விஷயமாகும். நான் இவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் வீடு ஐந்து மைல் தூரத்தில் உள்ளது என்று கூறுகிறீர்கள். ஆக கஜானாவை பெறுவதற்காக ஓடி வந்தாக வேண்டும். அமர்நாத் தரிசனம் செல்வதற்காக மட்டும் எங்கிருந்தோ ஓடி வருகிறார்கள். இது நம்முடைய தந்தை வந்திருக்கின்றார், அவரிடம் இந்த ஆஸ்தி அடைய வேண்டும் என்ற குஷியோடு ஓடி வர வேண்டும். பொக்கிஷங்களை, ஞான பொக்கிஷங்களை கொடுக்கின்றார். இதில் எந்த ஒரு வித சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. வரதானம் சங்கம யுகத்தின் மகிமையை தெரிந்து கொண்டு ஒன்றுக்கு பன்மடங்கு கைமாறாக பெற்று சர்வ பிராப்தி சம்பன்னமாகுக. ஸ்லோகன்: இன்னல் எதுவாயினும் இன்னல் போகலாம், ஆனால் குஷி போகக்கூடாது. ஓம் சாந்தி.
பூலோகத்தின் மூலையில் எங்கோ தேவபாரத பூமியில் இங்கே தூய சங்கமயுகத்தின் நேரம் ஒரு சூட்சும தனியவதாரம் சிவபெருமானே வரவேற்றோம். ஆனந்தம் அன்புடன் ஒளிருகின்ற நம் சுந்தர ஜோதியின் அருளினிலே, ஆனந்தம் அன்புடன் ஒளிருகின்ற நம் சுந்தர ஜோதியின் அருளினிலே, உன்னத உயர் செயல் புரிவதனாலே உயர்ந்திடும் பாக்கியம் புரிய வைத்தார் சிவபெருமானே வரவேற்றோம், சிவபெருமானே வரவேற்றோம். பூலோகத்தின் மூலையில் எங்கோ தேவபாரத பூமியில் இங்கே தூய சங்கமயுகத்தின் நேரம் ஒரு சூட்சும தனியவதாரம் சிவபெருமானே வரவேற்றோம். முக்தி தாமத்தில் இருக்கின்ற அவரே முக்தி சத்கதி அருள்வார். முக்தி தாமத்தில் இருக்கின்ற அவரே முக்தி சத்கதி அருள்வார். அழுக்கினை தூய்மையாக்குவதே அவர் அளப்பெரும் சூட்சும சேவை. சிவபெருமானே வரவேற்றோம், சிவபெருமானே வரவேற்றோம். பூலோகத்தின் மூலையில் எங்கோ தேவபாரத பூமியில் எங்கே தூய சங்கமயுகத்தின் நேரம் ஒரு சூட்சும தனியவதாரம் சிவபெருமானே வரவேற்றோம்.
தூய சந்தோஷ பூமியிலிருந்து துர்க்குண பூமியாயாக, தூய சந்தோஷ பூமியிலிருந்து துர்க்குண பூமியாயாக, சாதாரணமாய் கெட்டவை மலிய சங்கர ரூபம் மாற்றிவிடும் சிவபெருமானே வரவேற்றோம், சிவபெருமானே வரவேற்றோம். பூலோகத்தின் மூலையில் எங்கோ தேவபாரத பூமியில் இங்கே தூய சங்கமயுகத்தின் நேரம் ஒரு சூட்சும தனி அவதாரம் சிவபெருமானே வரவேற்றோம். இடியென அழிவின் ஒலி பரவும் மட இருப்பினும் நன்மை பயக்கும். இடியென அழிவின் ஒலி பரவும் மட இருப்பினும் நன்மை பயக்கும். இன்பமும் அமைதியும் அருளுவதே இனி வருகின்ற படைப்பின் குறிக்கோள். சிவனவரது கீதா ஞானம், சிவனவரது கீதா ஞானம், சிவபெருமானே வரவேற்றோ. பூலோகத்தின் மூலையில் எங்கோ தேவபாரத பூமியில் இங்கே தூய சங்கமயுகத்தின் நேரம் ஒரு சூட்சும தனி அவதாரம் சிவபெருமானே வரவேற்றோம், சிவபெருமானே வரவேற்றோம், சிவபெருமானே வரவேற்றோம்.